அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மாத பிறப்பு, ஆகஸ்ட் மாதம் பிறக்குது. பாதி நாள் சூரியன் வந்து கடக ராசியிலையும் பாதி நாள் ஆட்சி பெறாரு. இது நல்ல பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எந்தெந்த ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்ட்டு ஷார்ட்ஸாக போட போகிறேன். அதை நீங்கள் பார்த்து பலனடைங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட ராசிக்கான வீடியோ வந்து உங்களுக்கு கமெண்ட்லேயே ரிப்ளையாக வரும். இல்லைனா வந்து பலனே வந்து கட் ஷார்ட் பண்ணி கமெண்ட்டாக ரிப்ளை பண்ணப்படும். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ரெண்டாக போடப்படுது. முதல் பாதியில் ஒரு 6 வீடியோவும் 6 ராசிக்கும், அடுத்த பாதியில் ஒரு 6 ராசிக்கும், கடைசியில் பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து கொடுத்துருக்கு. அடுத்த 6 ராசிக்கான லிங்க் கொடுத்துருக்கு. அதை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. வர வர சேனலை பாருங்கள், நிறைய வீடியோஸ் வரா மாதிரி இருக்குது. இப்போ ஆகஸ்ட் மாத பலன்கள் அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் தினமும் 12 12 வீடியோ ஷார்ட்ஸாக வரும். நிறைய வந்து ஃபுல் வீடியோவும் வர வாய்ப்பு இருக்குது. இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 1/8/2025, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இப்போ திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை திதி, சப்தமி திதி வந்து 1ஆம் தேதி காலையில் 4:59 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஷ்டமி, அது 2ஆம் தேதி காலையில் 7:22 வரைக்கும் இருக்குது. நாள் முழுக்க சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது 1ஆம் தேதி காலையில் 12:41 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அது 2ஆம் தேதி காலையில் 3:40 வரைக்கும் இருக்குது. நாள் முழுக்க அஷ்டமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. அஷ்டமி திதிங்கிறதுனால சுப காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்ததல்ல. வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி அம்மன் வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல், அதாவது ராகு காலத்துக்கு அப்புறம் முதல் 1:45 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:45லேருந்து 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:40 முதல் 12:15 வரை இருக்குது. யமகண்டம் 3:25 PM மாலையிலேருந்து 5 மணி வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 7:29லேருந்து 9:04 வரைக்கும் இருக்குது. நாள் நல்லா தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலனை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு எதிர்ப்பு, மிதுன ராசிக்கு தானம், கடக ராசிக்கு அக்கறை, சிம்ம ராசிக்கு பொறுமை, கன்னி ராசிக்கு விவேகம், துலாம் ராசிக்கு பகை, விருச்சிக ராசிக்கு சாந்தம், தனுசு ராசிக்கு பாசம், மகர ராசிக்கு மறதி, கும்ப ராசிக்கு நிதானம், மீன ராசிக்கு அனுகூலம். இதை நாளும் வந்து சரியாக பயன்படுத்திக்கிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஷார்ட்ஸோட வீடியோஸ் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனை மிக்க ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் பொறுமையும் நிதானமும் இன்னைக்கு நாளில் ரொம்பவே அவசியம். நாள் உங்களுக்கு பெரிய நெகட்டிவும் இல்லை, பெரிய பாசிட்டிவும் இல்லை, கலவையாக தான் போகும். உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 11ஆம் இடத்துல கேதுவும், 12ஆம் இடத்துல செவ்வாயும் இருக்காங்க. கிரகநிலைகளை பார்க்கும்போது அந்த அளவுக்கு நாள் கொஞ்சம் மகிழ்ச்சியானதாக இல்லை. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போங்க, சினிமாவுக்கு போங்க, பாட்டு கேளுங்க. அந்த மாதிரி உற்சாகம் அதிகமாக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை, விரும்பக்கூடிய விஷயங்களை திரும்ப செய்கிறது நல்லதாக இருக்கும். குடும்பத்தோட விட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பாருங்கள். பசங்களால் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். உறவினர்கள் வருகையாலையும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆதரவு இருக்கிறதுனால நாளை கொஞ்சம் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகணுன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் புத்திசாலித்தனமாக நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. நாளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. செய்கிற செயல்கள் காரியங்களில் ஒரு முறைக்கு 2 முறை பின்விளைவுகளை யோசித்து செஞ்சிங்கன்னா பாதிப்பு இல்லாமல் நாள் போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகள் கவனமாக செஞ்சிங்கன்னா சுமூகமாக நடக்கும். மற்றபடி தவறுகள் இல்லாமல், கவனக்குறைவு இல்லாமல், கவன சிதறல் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற செயல்கள் வேலைகளில் நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னலான அணுகுமுறை தேவை. ஏனோ தானோன்னு ஒரு காரியத்தை செய்யாதீங்க. ஒரு பிளான் பண்ணுங்கள், ஷெட்யூல் பண்ணுங்கள். அதை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எதெல்லாம் முக்கியமான விஷயமோ அதெல்லாம் சீக்கிரம் செஞ்சு முடிக்கிறது நல்லது. ஏனோ தானோன்னு செஞ்சிங்கன்னா அதை பிரச்சனைகளில் கொண்டு போய் விட வாய்ப்பு இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சந்தேகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத சந்தேகம், உங்களோட குழப்பம்லாம் வந்து துணைக்கிட்ட காட்டாதீங்க. அது மோதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சந்தேகம் இருந்ததுன்னா அதை புரிகிற மாதிரி தெளிவாக மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. சந்தேகப்பட்டு நாளை வந்து கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் வந்து பணம் போதிய அளவுக்கு இல்லை. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பணம் சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் எடுக்கலாம். இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து பத்திரமா கொண்டு போகிறது நல்லது. நாளை வந்து பண விஷயத்தில் செலவுகள் குறைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத வயிறத்தை கெடுக்காமல் ஹோட்டலில் சாப்பிடாம வீட்டில் சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். ஒரு பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட செவ்வாய் எப்படி இருக்குது, அது மூலிமா என்ன பலன் இருக்கும், கன்னி ராசியில் என்ன தருவாருன்னு வீடியோ போட்டிருக்கு. அதோட லிங்க் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த வீடியோ கடைசியில் சில விஷயங்கள், அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோக்களோட இமேஜஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணியும் பார்க்கலாம். உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் இல்லாமல் மனசுக்கு வருத்தங்களும் கலக்கங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நாளை நீங்கள் அமைதியாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாமல் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி பகவான், 8ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 10ஆம் இடத்துல கேதுவும், 11ஆம் இடத்துல செவ்வாயும், 12ஆம் இடத்துல சந்திரனும் இருக்காங்க. மனக்கலக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து வருத்தங்களை ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். மருத்துவ செலவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை பார்த்து கொண்டு போங்க. வீட்டில் வந்து உறவினர்கள் வருகையால் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க ப்ரொஃபஷ்னலாகவோ இல்லைனா யதார்த்தமாகவோ நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். உங்களோட செயல்கள் காரியங்களை எல்லாமே சிறந்த முறையில் அமைதியான அணுகுமுறையோடு செய்கிறது நல்லது. பதட்டப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் சிதற விடாதீங்க. கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் நாள் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் ஓய்வு எடுக்க முடியாதபடி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளில் சில நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுனால அது உங்களுக்கு ஒத்து போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன மாற்றங்கள் இருந்தாலும் முன்கூட்டியே அதை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட முடிஞ்சால் நட்போட பேசுங்க, இல்லைன்னா ஒதுங்கி போயிடுங்க. குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் பண சம்பந்தமான பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குது. தொணக்கூட முடிஞ்ச அளவுக்கு பேசி சில பிரச்சனைகளை தீர்க்கிறதும் நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்த்துட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. துணக்கூட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஸ்டேபிளான பண வரவோ செலவோ இல்லை. எப்போ வரும், எவ்வளோ வரும், என்ன செலவாகும்னு தெரியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். பணத்தை கொண்டு போய் வீண் செலவு பண்ணிவிட்டு அவசர தேவைக்கு இல்லாமல் கஷ்டப்படாமல் வருத்தப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்து உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. மனசில் எந்த ஒரு பயமோ கலக்கமோ இல்லாமல் நாளை தெளிவாக கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்காது. ஓய்விடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு கவனமாக பதட்டம் இல்லாமல் கொண்டு போங்க. அடுத்த ராசியை பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் தானாகவே இருக்கும். மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே திருப்தி அடிக்கிற மாதிரி இருக்கும்.
வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. லாபம் பெருகக்கூடிய ஒரு நாள். வேலைகளில் வளர்ச்சியும் குடும்பத்தாரோட மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல சனி பகவான், 7ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 9ஆம் இடத்துல கேதுவும், 10ஆம் இடத்துல செவ்வாயும், 11ஆம் இடத்துல சந்திரனும் நாளை வந்து திருப்தியாகவும் மகிழ்ச்சியோடவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் உங்களோட தொடர் முயற்சி காரணமாக உங்களோட வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான பல முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துணையோட உறவினர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிறைவும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாள் இருக்குது. சந்தோஷங்கள் நிறைவு, ஆதரவுகள் நிறைய உண்டு. நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சுமூகமான பலன்கள், நல்ல ஒரு செய்கிற செயல்கள் காரியங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் வளர்ச்சிக்கு பயனுள்ளதாகவும் உதவியாக இருக்கும். நாள் நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள் உங்களோட வேலைகளில் நடக்க வாய்ப்பு இருக்குது. தப்பித்தவறி கூட லீவை போட்டு நாளை வந்து சோம்பேறித்தனமாக யூஸ் பண்ணிடாதீங்க. வேலைகளில் உங்களோட திறமைகளையும் திறனையும் வெளிக்காட்டி நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக வேலை செஞ்சு தொழிலையும் சரி வேலையிலையும் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் உங்களோட வேலைகளை செய்வீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் பண வரவு இருக்குது. சேமிப்பும் நல்லா இருக்குது. ஆன்மீகத்துக்காக பணம் செலவு செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிப்பு அதிகமாகிறதுனால நல்ல ஒரு திருப்தியான பணம் நாளாக தான் பண விஷயத்தில் இருக்குது. பண சம்மந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேக நலன் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நேர்மறையான எண்ணம், தன்னம்பிக்கை, உறுதி எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுக்க உதவியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாள் உங்களுக்கு சாதகமாக தான் போகும். பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக போக வாய்ப்புண்டு. கவலையே கிடையாது. நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பாதிப்பில்லாத நாள். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. இனிமையாகவே கொண்டு போவீங்க. மனசு விட்டு பல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கு நாளை வந்து உதவியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. துணைக்கூட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி செலவுகள் செய்கிறதுக்கும் உற்சாகத்தையும் நல்ல ஒரு மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கும் சரி செவ்வாய் கன்னியில் இருக்கிறதோட பலன் உங்களோட பின்னாடி என் ஸ்க்ரீனில் போட்டிருக்கு. அதை பார்த்து பலன் அடைகிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி, உற்சாகம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். 3ஆம் இடத்துல சனி பகவான் தைரியத்தையும் உறுதியும் நல்லாவே கொடுப்பாரு. 6ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும் தனம் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. 8ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல சந்திரன். வளர்ச்சிக்குரிய நாள். சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. உங்களோட தேவைக்கு பயன்படுற அளவு முக்கியமான முடிவுகளை நீங்கள் இன்றைக்கி எடுக்க முடியும். ஒரு துடிப்பான நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை கிடையாது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகை நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கும். தொணக்கூடியும் சரி, குழந்தைங்களோடையும் சரி டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு புதிய தொழில் முயற்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான விஷயங்களை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் நாள் உங்களுக்கு பலன் தர விதமாக சாதகமாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை உறுதியோடவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சி மூலிமா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய நாள். உங்களோட புதிய யுக்திகள் மூலிமா வேலைகளை புதுசாக சில விஷயங்களை செய்வீங்க. அது நல்ல ஒரு பாராட்டியும் அங்கீகாரமும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். புத்திசாலித்தனமும் உங்களோட ப்ரொஃபஷனலான அணுகுமுறையும் உங்களோட வேலைகளை இன்றைக்கி சிறப்பாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கிற மாதிரி இருக்குது. சோஷியலாக இன்றைக்கி நல்ல நண்பர்களோடவும் சரி, விருந்தினர்கள் உறவினர்கள் கூடயும் சரி மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக இருக்கும். தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. மனசு விட்டு பேச பல விஷயங்கள் இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாள். நாளை வந்து சரியாக சந்தோஷத்துக்காக பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செஞ்சு நல்ல ஒரு பலன் தர முடிவு எடுக்கிற நாளாக இருக்குது. சேமிப்பு அதிகமாகும். வரவுகளும் அதிகமாக இருக்கிறதுனால நாளை வந்து பண விஷயத்தில் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. சேமிப்பு உயர்த்துவது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உறுதியும் இருக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. உற்சாகமான நாளாக தான் இருக்கும். நாள் முழுக்க தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. செய்கிற செயல்களில் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். பலன் தர நாளாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. நாளை வந்து தவற விடாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பொறுப்பாக இருக்கணும். பண விஷயத்துலேயும் சரி, குடும்ப விஷயத்துலேயும் சரி, எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நிதானமாக செய்கிறது நல்லது. செய்கிற செயல்களில் காரியங்களில் ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சு செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட ராகுல ராசி இருக்கிறது பல சிந்தனைகள். 2ஆம் இடத்துல சனி பகவான் கொஞ்சம் பொறுப்புகள். 5ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் வரவும் இருந்தாலும் செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். 6ஆம் இடத்துல சூரியனும் புதனும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பதட்டப்படாதீங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது, வாக்குவாதங்களை தவிர்த்தது நல்லது. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. பொறுப்புகளும் நிறைய விஷயங்களும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாள் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக உற்சாகமாக இல்லை. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசில் ஏற நெகட்டிவான எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். கூட குடும்பத்தாரோட கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத சில விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அனுசரித்து போகிறதும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதும் நல்லது. சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு நிதானமும் பொறுமையாக தேவைப்படுது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் செய்கிறது நல்லது. நாளை பொறுத்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகளுக்கு அப்புறம் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு ஆறுதல் பெறத்துக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ப்ரொஃபஷ்னலாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. எந்த ஒரு வேலையும் பதட்டம் இல்லாமல் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்ககிட்ட உற்சாகம் இல்லாமல் சோம்பல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் இல்லாமல் வேலைகளை நிதானமாக புத்திசாலித்தனமாக செய்யுங்க. இல்லைன்னா செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு 2 முறை செய்கிற மாதிரி ஆகும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்கள் ஏற்படலாம், தவிர்த்துறது நல்லது. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முடிச்ச அளவுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. மனசு விட்டு உங்களோட பிரச்சனைகளையும் சில விஷயங்களையும் தெளிவாக எடுத்து சொன்னீங்கன்னா பாதிப்பில்லாத நாளாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கவனம் இல்லாத காரணத்தினால பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்கிறேன், தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். சூழ்நிலைகளை பத்திரமா கையாளுங்க. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு செலவு செய்யாமல் பார்த்து யோசித்து செய்கிறது நல்லது. யார்கிட்டையும் ஏமாறாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடற்பயிற்சி தியானம் செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும். பதட்டத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தண்ணி நிறைய குடிங்க, ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கும் வீடியோஸ் எல்லாமே லாஸ்ட்டில் இருக்குது, பார்த்து பலனடைங்க. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பமும் காலையிலே ஆரம்பிச்சிது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்திருக்க வேண்டியதாக இருக்கும். ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். 4ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 6ஆம் இடத்துல கேதுவும், 7ஆம் இடத்துல செவ்வாயும், 8ஆம் இடத்துல சந்திரனும், 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறது. அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு காரியமும் சரியாக இல்லை. மனசு புத்தி தெளிவாக இல்லாத ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காதீங்க. எல்லா விஷயத்துலையும் கவனமாக பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணங்களுக்கும் மனசுக்குள்ளே இடம் கொடுக்காதீங்க. அதை கொடுத்தீங்கன்னா மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், பதட்டங்கள் அதிகமாகிற மாதிரி இருக்கும். அந்த குழப்பங்கள், பதட்டங்கள் மூலியமாக செய்கிற செயல்கள், காரியங்களில் தவறுகள் ஏற்படும். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை செலவுகளை அதிகமாக்குற மாதிரி இருக்குது. பிரச்சனைகளும் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. பசங்களுக்கு கூடயும் சரி, குடும்பத்தாரோடையும் சரி, அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. தெரியாதவங்க கிட்ட பேசும்போது ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் செய்யும் போது ரொம்பவே கவனமாக இருங்க. நாளை வந்து சாதுரியமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. வேலைகளில் தவறுகள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. அந்த தவறுகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு 2 முறை செய்கிற மாதிரி இருக்குது. வேலைகளில் கவனமாக எச்சரிக்கையோட திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகளில் வந்து எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே கெடுதல் பண்ணுற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட நாளை பிளான் பண்ணி கொண்டு போகிறது வேலைகளில் ரொம்பவே அவசியமாக இருக்குது. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேச்சில், தகவல் பரிமாற்றத்தில் தேவையில்லாத காரணத்தினால தொணக்கூட நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. தொணக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கவனமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வரவு கம்மி, செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் எதிர்பாராத செலவுகளோ பண இழப்புகளோ அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். தொலைக்காமல் பார்த்துக்குங்க. பயணத்தின் போது ரொம்பவே கவனம். செலவு செய்யும் போதும் பணத்தை கையாளும் போதும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில உங்களோட பதட்டங்களும் குழப்பங்களும் மீன் செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தில் உடல் வலி, முதுகு வலிலாம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் ஓய்வெடுங்க. இல்லைன்னா தேவைப்படுறவங்க சிகிச்சை எடுத்துக்கிறது கண்ணுக்கு நல்லதாக இருக்கும். நாளை பார்த்து பத்திரமா கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வீடியோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டில் வந்து அடுத்த வீடியோக்கான கிளிப் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம். கடைசி 20 செகண்டில் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசியில் ஆரம்பிக்கும் போது உங்கள் ராசிக்கான ஷார்ட்ஸோட இது இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ராசிக்கான ஆகஸ்ட் மாத பலனை பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். அதுவும் கூடிய விரைவில் அப்டேட் ஆகும். இது டெய்லியும் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களோட உதவி இல்லாமல் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா சுயஜாதகம் பார்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதன் மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை செதுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. கிரகங்கள் என்ன செஞ்சாலும் உங்களோட சாதுரியமும் புத்திசாலித்தனமும் அதை சரிப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.